வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டித் தேர்வுகளுக்கும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கும் வரக்கூடிய சில முக்கியமான கேள்விகளையும் அதற்குரிய பதில்களையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கேள்வி எண் ஒன்று, ச த சற்குணரின் உரை ஏற்படுத்திய ஆர்வத்தினால் மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல். இது இங்க என்ன கேட்குறாங்க, சற்குணருடைய உரையை படித்து பார்த்துட்டு அதனுடைய இன்ஸ்பிரேஷன்ல மயிலை சீனி வேங்கடசாமி எழுதின நூல் எதுன்னு கேட்குறாங்க. இதற்கு பதில் ஈ கிறிஸ்தவமும் தமிழும். அடுத்த கேள்வி எண் இரண்டு, மீண்டும் அந்த பழமை நலம் புகுத்ததற்கு கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம் என்பது. இப்போ ஒரு வரியை கொடுத்துருக்காங்க, அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றது கேள்வி. இதுல வந்து விடை பார்த்தீங்கன்னா, ஒன்று பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தது, மூன்று வள்ளல்களை தந்தது. இது ரெண்டும் சரியான பதில். ஆக விடை ஈ ஒன்று மூன்று இரண்டும் சரி. அடுத்த கேள்வி, முன்னேர் தனியொளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை நயங்களை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இந்த வரிகளுடைய தொடை நயம் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ முதல் வரியில இருக்கக்கூடிய மின்னேர், இரண்டாம் வரியில் இருக்கக்கூடிய தன்னேர், இது பார்த்தீங்கன்னா அடி எதுகை. இந்த ரெண்டாவது எழுத்து மின் இன் இன் வந்திருக்கு இல்லையா, அது வந்து அடி எதுகை. அடுத்து சீர்மோனை வந்திருக்கு. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வரியில இருக்கக்கூடிய ஒன்றாம் வார்த்தையிலும் மூன்றாம் வார்த்தை, அதாவது மின்னேர் வெங்கதிர் ஒன்று, இந்த ரெண்டு வார்த்தையிலையும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அதே மாதிரி இரண்டாவது அடியில தன்னேர் தமிழ், இந்த ரெண்டு வார்த்தையிலையும் தாத்தா வந்திருக்கு. ஆக இந்த கேள்விக்குரிய பதில் விடை இ அடி எதுகை சீர்மோனை. அடுத்த கேள்வி எண் நான்கு, செம்பருதி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு. இதற்கான விடை ஆ நிலவுப்பூ. இதனுடைய ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம். அடுத்த கேள்வி எண் ஐந்து, மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகளின் தொகுப்பு. விடை வந்து பார்த்தீங்கன்னா இ அஞ்சிறை தும்பி, அதாவது அழகிய சிறகுகளை கொண்ட தும்பி அப்படின்றது இதனுடைய அர்த்தம். அடுத்த கேள்வி எண் ஆறு, தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. விடை பொருட்குறிப்பு. இப்போ திணைகள் பற்றிய ஒரு முழுமையான காணொலியை நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன். அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பாருங்க. அடுத்து கேள்வி எண் ஏழு, உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல பிறவே இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல். அதாவது ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க செய்யுள, அது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. விடை தொல்காப்பியம். தமிழில் கிடைச்சிருக்கக்கூடிய மிக தொன்மையான, அதாவது பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். அடுத்த கேள்வி எண் எட்டு, யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. அதாவது யார் அப்படின்ற கேள்வி வந்தால் அதுக்கு விடையா நம்ம மக்களை தான் குறிப்பிடுவோம். எது என்ற கேள்வி வந்தால் அதற்கு மக்கள் அல்லாத பிற உயிரினங்களையோ அல்லது பொருட்களையோ நாம் குறிப்பிடுவோம். அதனால இந்த கேள்விக்கு விடை ஆ உயர்திணை அக்ரிணை. கேள்வி எண் ஒன்பது, பொருத்தி விடை தேர்க. அவன், அவள், அவர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய பெயர்களுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதனால இவை பதிலி பெயர்கள். அடுத்து நாங்கள் முயற்சி செய்வோம். இந்த சென்டென்ஸ்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படின்றது முன்னாடி இருக்கிறவங்கள சேர்க்காம சொல்றது, அதனால இது உளப்படுத்தா தன்மை பன்மை. அடுத்தது நாம் முயற்சி செய்வோம். இதுல பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்களையும் சேர்த்து சொல்றதுனால இது உளப்பாட்டு தன்மை பன்மை. அடுத்தது நாங்கள், நாம், இது எல்லாமே என்னது? தன்மை பன்மை பெயர்கள். ஆக இந்த கேள்விக்கான பதில் அ நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அடுத்த கேள்வி பத்து, சென்னை வெறும் நகரம் மட்டுமன்று, அது நம்பிக்கை மையம். காரணம், சென்னை ஒரு நம்பிக்கை மையமாக இருக்கு, அது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் கொடுத்துருக்க எல்லாமே காரணம் தான். நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பொருள் உற்பத்தி நிலையங்கள் இருக்குது, நிறைய ஏற்றுமதிகளும் இருக்குது. அதனால் இந்த கேள்விக்கான பதில் ஈ அ ஆ இ அனைத்தும். அடுத்த கேள்வி எண் பதினொன்று, பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பை தேர்க. இந்த கேள்வியில பார்த்தீங்கன்னா பொய்யா வானம் அப்படிங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. இதுல வானத்தை பத்தி பேசுறாங்க, பொய்யா வானம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த பொய்யான்ற வார்த்தையை கவனிக்கும் போது அது ஒரு நெகட்டிவான வார்த்தையா இருக்கு. அதே நேரத்தில் அந்த வார்த்தை முழுமை பெறாமல் இருக்கு. அதனால இந்த கேள்விக்கு பதில் ஈ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த கேள்வி எண் பன்னெண்டு, கூற்று, இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்தும் நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம், கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. இந்த கேள்விக்கான விடை ஈ கூற்று சரி, காரணமும் சரி. அடுத்த கேள்வி எண் பதிமூன்று, கடலின் பெரியது. இத திருவள்ளுவரின் பார்வையில் நம்ம பார்த்து விடையளிக்க வேண்டும். விடை வந்து ஆ பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம ஒருத்தர் செய்யற உதவியை தான் கடலை விட பெரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்து கேள்வி எண் பதினான்கு, பொருத்துக. அன்பும் அரணும். இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வார்த்தையிலும் உம் உம்னு முடியுது, அதனால இது எண்ணும்மை. நன் களம், களம் வந்து நல்ல களம், நன் அப்படின்றது ஒரு பண்பை குறிக்குது, அதனால இது பண்பு தொகை. மறத்தல், மறத்தல் அப்படின்றது ஒரு தொழிற்பெயர், ஒரு செயல் அது, அதனால அது தொழிற்பெயர். அடுத்து உலகு, இந்த உலகுன்றது ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க.
அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம்ன்றது உல உலகுன்ற இந்த வார்த்தை உலகத்தை குறிக்காமல் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெயராகி வருவதனால் இது ஆகு பெயர். ஆக இந்த கேள்விக்கான விடை ஆ மூன்று ஒன்று நான்கு இரண்டு.
அடுத்த கேள்வி எண் பதினைந்து. நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது. இதுக்கு விடை இ மழைத்துளிகள். இது பிறகொரு நாள் கோடை அப்படிங்கிற கவிதையில இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.